நீலகிரி மாவட்டம் முழுவதும் கொண்டாடப்பட்ட முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் 101வது பிறந்த நாள் விழா உதகையில் மாவட்ட செயலாளர் ப. முபாரக், தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் கலந்து கொண்டு புகழாரம் சூட்டினர். நிகழ்ச்சியில் மாநில பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் பரமேஷ்குமார், மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், நகர செயலாளர் ஜார்ஜ் இளங்கோ, KM Raju, மாவட்ட பொருளாளர் நாசர் உட்பட திமுகவினர் பங்கேற்றனர். அதேபோல் கீழ்குந்தாவில் திரு பாபு அவர்கள் தலைமையில் 101வது பிறந்த நாள் விழா சிறப்புடன் கொண்டாடப்பட்டது.
95 வயசு வரைக்கும் அவர் வாழ்ந்தார்.
தலைவர் கலைஞரின் புகழ் தலைவர் கலைஞரின் புகழ் தலைவர் கலைஞரின் புகழ் வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க! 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 வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
திமுக கழகம் வாழ்கவே!
திமுக கழகம் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
தலைவர் தளபதியார் வாழ்கவே!
தலைவர் தளபதியார் வாழ்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
அண்ணன் உதயநிதியார் வெல்கவே!
அண்ணன் உதயநிதியார் வெல்கவே!
வாழ்கிறார் வாழ்கிறார்!
வாழ்கிறார் வாழ்கிறார்!
வரலாறாய் வாழ்கிறார்!
வரலாறாய் வாழ்கிறார்!
வாழ்கிறார் வாழ்கிறார்!
வாழ்கிறார் வாழ்கிறார்!
வரலாறாய் வாழ்கிறார்!
வரலாறாய் வாழ்கிறார்!